வணக்கம் உறவுகளை மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல முத்து நண்பருக்கு உதவி செய்யும் வகையில் ஒரு லட்சம் ரூபாய் பணம் தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டார் அதற்காக வீட்டுக்கு வந்து மீனாவிடம் இருக்கும் பணத்தை கேட்கிறார் ஆனால் மீனா ஆடம்பர செலவுக்காக என்னால் பணம் கொடுக்க முடியாது நண்பர் இக்கட்டான சூழலில் இருக்கும் பொழுது உதவி செய்வதுதான் சிறந்தது அதற்காக தேவைப்படும் நேரத்தில் எல்லாம் பணத்தை தூக்கி கொடுத்தால் நாம் தான் ஏமாளியாக போவோம் என்று முத்துவிடம் வாக்குவாதம் செய்து பணத்தை கொடுக்க மறுத்துவிட்டார் அப்செட் ஆன முத்து மொட்டை மாடிக்கு போய் பணத்துக்கு என்ன பண்ணலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார் அதே நேரத்தில் ரோஹிணிக்கும் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுப்பதற்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுகிறது இது சம்பந்தமாக மனோஜிடம் என் தோழிக்கு ஒரு பிரச்சனை அதனால் அவளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் வேணும் நான் உன்னிடம் வாங்கி கொடுக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறேன் அதனால் இப்பொழுது என்னை நம்பி ஒரு லட்சம் ரூபாய் பணம் எனக்கு ஈஸியாக கோபப்பட்ட அந்த ஜீவாவை நம்பி இருபத்தி லட்சம் ரூபாயை திருடி கொடுத்தாய் என்ன நம்பி ஒரு லட்சம் ரூபாய் கூட பணம் தர மாட்டியா அதுவும் உன்னிடம் இருக்கும் படத்தை நான் தான் புத்திசாலித்தனமாக ஜீவாவிடம் இருந்து வாங்கிக் கொடுத்தேன் என்னையே இப்பொழுது நம்பாமல் என்னை அசிங்கப்படுத்தி பேசுகிறாய் என்று ரோஹினி மனோஜிடம் சண்டை போடுகிறார் அதற்கு மனோஜ் என்ன சொன்னாலும் என்னால் பணம் தர முடியாது என்று சொல்லி மொட்டை மாடிக்கு போய்விடுகிறார் அங்கே ரவியும் போன நிலையில் ஒவ்வொருவரும் ஏதோ யோசனையில் இருக்கும் பொழுது ரவி என்னாச்சு என்று கேட்கிறார் அப்பொழுது முத்து மீனாவிடம் ஒரு லட்சம் ரூபாய் கேட்ட பணத்தையும் மனோஜிடம் ரோஹிணி ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கேட்டு தொந்தரவு செய்ததையும் சொல்லி டிஸ்கஸ் பண்ணுகிறார்கள் அதே மாதிரி அடுப்பங்கரையில மீனா வேலி பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது சுருதி வந்து என்னாச்சு மீனா அப்செட் ஆக இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார் அப்பொழுது வாங்க வந்த ரோகிணி என் தோழிக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஒரு லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுகிறது உங்ககிட்ட இருந்தால் சுருதி நான் அடுத்த மாதம் திருப்பி கொடுக்கிறேன் என்று கேட்கிறார் அப்பொழுது மீனாவும் இந்த விஷயத்தை தலையிட்டு ரோகிணி மற்றும் மீனாவும் முட்டிக்கொள்ளும் அளவுக்கு வாக்குவாதம் ஏற்படுகிறது கடைசில இவர்களுக்கு தீர்வாக சுருதி மற்றும் ரவி தனித்தனியாக ஐடியா கொடுக்கிறார்கள் அதாவது நண்பர்களுக்கு சும்மா மாதிரி வாங்கிட்டு கொடுத்தால் இல்லை என்று சொல்கிறார்கள் அதே நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஆடம்பர செலவு செய்கிறார்கள் என்றால் அவர்களை பார்த்து இந்த மாதிரி செலவு செய்தால் பின்னாடி குடும்பத்தில் பிரச்சனை வரும்பொழுது சமாளிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதனால வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு செய்து நிம்மதியாக வாழலாம் என்று அட்வைஸ் பண்ணுங்கள் அதன் மூலம் உங்களுடைய நண்பரும் புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி நடந்து கொள்வார் என்று

வெளியிடத்தில் வட்டிக்கு பணம் வாங்கி நண்பரிடம் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறார் ஆனால் முத்துவின் நண்பர் மீனா சொன்னதை ஞாபகம் வைத்து முத்து கொடுத்த பணத்தை வேண்டாம் என்று திருப்பி கொடுக்கிறார் பிறகு காரணம் என்ன என்று தெரிய வரும் பொழுது மீனா சொன்ன விஷயங்கள் உண்மையாகத்தான் தெரிகிறது அதனாலே இந்த பணத்தை திருப்பிக் கொடுக்கும் பொழுது நான் மட்டும் இல்லாமல் என் குடும்பமும் அவசியப்படும் அதனால கோவில வைத்து என்னுடைய அப்பா அம்மா அறுபதாவது கல்யாணத்தை நல்லபடியாக முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார் யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்கறீங்க சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழ உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க